என்னது நான் கற்றது சேனலில் காம்போ ஆஃபர் வந்து தீபாவளி காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து சாரி ஃப்ரீயாக வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அந்த சாரி வந்து ஃபுல் டேமேஜாக வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன் ரீசெண்டாக அன்பாக்சிங் வீடியோ, அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஃப்ரீ கொடுக்குற சாரி வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு கவனமே இல்லாமல் மக்களுக்கு வந்து ஃப்ரீ தானே கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அசால்ட்டாக கொடுப்பாங்களா என்ன, அந்த அளவுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் இவங்க கமெண்ட் பண்ணுறதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த சாரி வந்து நான் வாங்கின சாரியில் கூட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆமாங்க, ஃப்ரீ சாரி கொடுக்குறவங்க எப்படிங்க நல்ல குவாலிட்டியாக சாரி கொடுக்க போகிறாங்க? ஒரு அளவுக்கு அவங்களுக்கு தகுந்தாப்புல தான் ஏதாவது ஒரு சாரியை வந்து தள்ளி விட பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நானும் ஓப்பன் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சாரி தாங்க நம்ம வந்து தீபாவளி காம்போ ஆஃபர்லேருந்து நான் வாங்கும்போது இந்த சாரி தான் நமக்கு ஃப்ரீ சாரி கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு வந்து பொருள் எல்லாமே அன்பாக்ஸ் பண்ணி அது எல்லாமே நான் வந்து வீடியோ போட்டேன். இந்த சாரியை வந்து நான் வந்து உழைக்காம இருந்தேன். இன்னைக்கு வந்து அந்த சாரியை வந்து பிரிச்சுட்டு நமக்கு ஏதாவது அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி டேமேஜ் இருக்கா, சாரி நல்லா இருக்கா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ இந்த சாரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து இதுதாங்க கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து டிசைன் இவ்வளோ தான். தாராளமாக வந்து குண்டா இருக்கிறவங்க கூட தைச்சு போடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா இருந்துச்சு. டிசைனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இந்த ஆஷ் கலர் வந்து. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இந்த சாரி வந்து நான் வந்து வாங்கி நான் ரிவ்யூ போடணும், சரி யாராவது ஒரு புட்டிக்லேருந்து வாங்கி ரிவ்யூ போடணும்னு நான் நினச்ச சாரி. ஆனால் வந்து நான் வாங்கலை. ஆனால் இதுக்கு தன்னால் எனக்கு அமைஞ்சிருக்கு இந்த சாரி வந்து. எனக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்குது. ஒரு இடத்துல ஒரு 50 சாரி கொடுக்குறாங்க, ஒரு 100 சாரி போகுது அப்படின்னா அதில் 1-2 சாரி இந்த மாதிரி ஒரு டேமேஜ் இல்லைனாக்கா வேறு ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி போகிறதுல நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா எனக்கும் வந்து அந்த மாதிரி வந்திருக்கு.
இந்த சாரீ பார்த்தீங்க
அப்படின்னாக்கா இந்த சாரியில் வந்து ஃபுல்லாக ஒரு குட்டி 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 ரொம்ப குட்டியான ஒரு ஸ்டோன் மாதிரி ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டசல்ஸ் வந்து அதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக கொடுக்குற மாதிரி அழகாக இருக்கிற மாதிரி பிளாக் கலரில் கொடுத்துருந்தாங்க. அது கொடுக்கவும் நல்லா அந்த சாரிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எடுப்பாக இருந்துச்சு, பார்க்குறவே அழகாக. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த குட்டி குட்டி ஸ்டோனாக இருந்துச்சு. அது இன்னும் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த சாரீ வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் கட்டியிருக்க அந்த பிளாக் சாரீ வந்து எப்படி வந்து ஃப்ளீட் எடுத்து கட்டுறோமோ அந்த மாதிரி ஃப்ளீட் எடுத்து நம்ம கட்டணும் அப்படின்னாக்கா டிரான்ஸ்பரண்ட் வந்து இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி ஸ்டோன் இருக்கிறது உடம்புல எங்கேயுமே குத்தாது. ஆனால் இந்த சாரியில் வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த சாரியை நான் பிரித்த கொஞ்ச நேரத்தில் அப்படியே எடுத்துகிட்டு பார்த்தேன் அப்படின்னா நெடி அப்படியே மூக்கில் ஏறுற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஜிகுனா, இந்த சாரீ ஃபுல்லாக கொச்ச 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 கொச்சன்னு அவ்வளோ ஜிகுனா. அப்படி சாரியை ஓப்பன் பண்ணோன்னே எப்படி கொட்டியிருக்குன்னு மட்டும் பாருங்கள். வீட்டில் கீழே அவ்வளோ கொட்டியிருக்கு. சின்ன குழந்தைங்களாம் வச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 2-3 தடவை அலசிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அவங்க கையிலலாம் ஒட்டுச்சு அப்படின்னாக்கா கண்ணில் காதில் எல்லாம் வாய்க்குள்ளெல்லாம் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால வந்து இந்த சாரியை வந்து 2-3 தடவை அலசிட்டு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுதான் இந்த சாரியில் வந்து நான் சொல்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். மற்றபடி இந்த சாரியில் எந்த விதமான டேமேஜும் கிடையாது, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. எனக்கு வந்து குவாலிட்டி பொறுத்தளவுக்கு நல்லா வந்திருக்கு சேலை. சாரி வந்து கலருமே சூப்பராக இருந்துச்சு, எந்த வித பிரச்சனையுமே இல்லை. இதில் வந்து நிறைய ஒரு சில பேருக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு என்னென்னு தெரியலை. ஆனால் எனக்கு வந்து சாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு இதில் வந்து இந்த ஜிகினா எவ்வளோ குட்டி இருக்கு பாருங்க வீட்டில். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த சாரியை உதற கூட இல்லை. நான் அப்படி காட்டி நான் பிரித்து மேலே வச்சு காட்டியிருக்கேன். அதுக்கே இவ்வளோ ஜிகினா விழுந்திருக்கு. இன்னும் நான் அதை வந்து சரியாக நான் வந்து அது உதறினேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஃபுல்லாக ஜிகினாவாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து உடனே நான் வந்து என்ன செய்வேனாக்கா ஒரு 2 தடவை நான் அலசிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாரியை வந்து நான் கட்ட போகிறேன். இது மட்டும்தான் இதில் வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, நான் வேறு எதுவும் இதை வந்து சொல்ல முடியாது. நான் கட்டுறது சேனலில் நீங்களும் வந்து இந்த மாதிரி காம்போ ஆஃபர் வாங்கி இந்த மாதிரி சாரீ வாங்கியிருக்கீங்களா, உங்களுக்கு எப்படி சாரீ வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட வாங்கின பொருள் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி ஃப்ரீ சாரீ வந்திருந்துல அந்த சாரீ வந்து குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு டேமேஜ் எதுவும் வந்துச்சா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? எனக்கு வந்து நல்லா தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் வீடு ஃபுல்லாக கூட்டி 2-3 தடவை கூட்டி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அந்த ஜிகினா போச்சுன்னு சொல்ல முடியாது. அப்படியுமே அங்கங்கே ஜிகினா வந்து நிறைய ஒட்டி இருந்துச்சு. உடனே கையோட நான் வந்து இந்த சாரியை வந்து அடுத்த நாள் வந்து நான் அலசிட்டேன். 2 தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மடித்து வந்து பீரோலேயே வச்சேன்.
இந்த வீடியோ.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.